மகாபெரியவாச்சரணம். திருஞான சம்பந்தர். திருஞான சம்பந்தர் அப்படின்னு சொன்ன உடனேயே நமக்கு என்ன ஞாபகம் வரும் என்றால், அம்பிகை அந்த குழந்தைக்கு ஞானப்பால் கொடுத்தது நமக்கு ஞாபகத்தில் வரும். அதை சொல்லும் பொழுதுதான் தோடுடைய செவி என்று அவர் ஆரம்பிப்பார். ஆனால் தோடுடைய செவி இங்கு யாரை குறிக்கிறது சிவபெருமானை என்றால் அர்த்தநாரீஸ்வர வடிவம். அந்த அர்த்தநாரீஸ்வர வடிவத்தில் அம்பிகையை ஆட்கொண்ட அந்த இடப்பக்கம் அங்கே இருக்கக்கூடிய அம்பிகையின் செவிகள். எதற்காக செவியை முதலில் சொன்னார் என்றால், திருஞான சம்பந்தர் அவருடைய தந்தையை ஸ்நானம் செய்வதற்காக அந்த திருக்குளத்தில் நீராடச் செல்கிறார். இவர் கரையில் உட்கார்ந்திருக்கிறார். அப்பொழுது இந்த குழந்தை பாலுக்காக அழுகிறது. அப்படி அழும் பொழுது யாரை சென்று சேர்கிறது இந்த சப்தம் என்றால், அந்த பார்வதி தேவி உமையவள் அவளுடைய திருச்செவிகளை சென்று சேர்கிறது. அந்த திருச்செவிகளை சென்று சேர்ந்ததால் தான் அவள் அந்த பொற்கிண்ணத்தில் அந்த ஞானப்பாலை திருஞான சம்பந்தருக்கு கொடுத்தாள். அதை நினைவு கூறும் விதமாக, அதை நன்றி கூறும் விதமாகத்தான் அந்த குழந்தை தோடுடைய செவி என்று கூறியதாம். மகாபெரியவா சரணம்.